அறிவுக்களஞ்சியம். நடத்துபவர் இஸ்மாயில் பி மாரி.
அல்லாஹ்வின் திருநாமத்தால் புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழித்தோன்றல்கள் மீதும், தூய மனைவிமார்கள் மீதும், அவர்களது சஹாபாக்கள் மீதும், மறுமை நாள் வரை அன்னாரது போதனைகளை உள தூய்மையுடன் செயற்படுத்துவோர் ஒவ்வொருவர் மீதும் சலமாத்தும் சலாமும் உண்டாவதாக. ஆமீன். முதிர்ந்து வரும் முத்தான முத்துக்களான மாணவ செல்வங்களுக்கு ஒரு வித்து, எதிர்கால அறிவு விருத்திக்கு ஒரு நிலையான சொத்து, நாளைய தலைமுறையினருக்கு ஒரு நாத்து, நாளைய தலைவர்களான மாணவ தங்கங்களுக்கு எட்டு திக்கும் புத்துயிர் அளிக்கும் புத்தாக்க அறிவு மேடை. காலத்தால் அழியாத செல்வம் கல்வி செல்வமே. அதனை அடைய துடிக்கும் மாணவ செல்வங்களுக்கு பரந்த உலகில் விரிந்த அறிவை வழங்கும் அறிவு களஞ்சியம்.
கடந்த 65 வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகுட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
தரம் 1 முதல் கல்வி பொதுத்தராதர உயர்தரம் வரைக்குமான உசாத்துணை நூல்கள்,
கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், பொதுவான தலைப்புகளிலான நூல்கள்,
மாதிரி வினாத்தாள்கள், சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான கதை புத்தகங்கள், இஸ்லாமிய அறிவு நூல்கள்,
நாவல்கள், முன்மொழிகளில் அல் குர்ஆன் விளக்க நூல்கள்.
கடந்த 65 வருட காலமாக ஒரே கூரையின் கீழ் நாடு முழுவதும் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகுட வீதியில் அமைந்துள்ள வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
சர்வதேச வாசிப்பு மாதத்தினை முன்னிட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸ் மற்றும் ரீட்மோ வெளியீட்டகம் இணைந்து கண்டி பதியுதீன் மஹமூத் மகளிர் கல்லூரி வளாகத்தில் நடாத்தும் புத்தக கண்காட்சி மற்றும் புத்தக மலிவு விற்பனை இன்று 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை பாலர் வகுப்பு முதல் உயர்தரம் வரையிலான மாணவர்களுக்கான பாடசாலை பயிற்சி புத்தகங்கள், கதை, கவிதை உள்ளிட்ட வாசிப்பு புத்தகங்கள், இஸ்லாமிய நூல்கள் உட்பட இன்னும் பல தலைப்புகளிலான புத்தகங்களை விசேட விலை கழிவில் பெற்றுக் கொள்ளலாம். இன்று 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை கண்டி பதியுதீன் மஹமூத் மகளிர் கல்லூரி வளாகத்தில்.
சர்வதேச மொழிகளில் ஒன்றான அரபு மொழியை மாணவர்கள் இலகுவாக கற்று அதன் மூலம் தேசிய பரீட்சைகளில் சிறந்த புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் துறைசார் ஆசிரியர்களினால் தொகுக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட்மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ள அரபு மொழி பாட புத்தகங்கள் மற்றும் பயிற்சி புத்தகங்களை தற்போது நாடு பூராகவும் பெற்றுக் கொள்ளலாம். அரச மற்றும் தனியார் பாடசாலைகளின் தரம் 1 முதல் 9 வரையான வகுப்புகளுக்கான அரபு மொழி புத்தகங்கள் தமிழ், ஆங்கிலம் மற்றும் சிங்களம் ஆகிய மும்மொழிகளிலும் விளக்க குறிப்புகளுடன் தயாரிக்கப்பட்டு வெளியீடு செய்யப்பட்டுள்ளதுடன் சிறுபராயம் முதலே மாணவர்கள் இலகுவாக அரபு மொழியினை கற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் பாடங்களும் பயிற்சிகளும் இப்புத்தகங்களில் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் மாணவர்கள் தேசிய பரீட்சைகளில் அதிக புள்ளிகளை பெற்றுக் கொள்வதற்கு உதவக்கூடிய வகையில் தரம் 10, 11 மாணவர்களுக்கான அரபு இலக்கிய நயம் மற்றும் உயர் தரத்துக்கான அரபு மொழி புத்தகங்கள் பாடக்குறிப்புகளையும் பயிற்சிகளையும் உள்ளடக்கியதாக ரீட் மோ வெளியீட்டகம் வெளியீடு செய்துள்ளது. இப்புத்தகங்களை ஆன்லைன் மூலம் பார்வையிடுவதற்கும் ஆர்டர் செய்வதற்கும் இணையதள முகவரி www.ibh.lk அல்லது வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்ய 0757 400 800.
ரீடர்ஸ் பாரடைஸ், வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் கொண்டு வரும் புலமை பரிசில் பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கான செய்தி. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை எழுதும் மாணவர்கள் பரீட்சையில் அதிக புள்ளிகள் பெறும் வகையில் தனித்தனி அலகுகளாக தொகுக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டுள்ள மாதிரி வினாத்தாள்கள் மற்றும் விடைகள் அடங்கிய வினாவிடை தொகுதியினை இஸ்லாமிக் புக் ஹவுஸின் ரீட் மோ வெளியீட்டகம் வெளியீட்டு செய்துள்ளது. கிழக்கு மாகாணத்தை மையமாக கொண்டு திருகோணமலை மாவட்ட பாடசாலைகளுக்கு இடையிலான அறிவு களஞ்சிய போட்டிகளின் மூன்றாம் கட்டம் திருகோணமலை கந்தளாய் பேராற்றுவெளி முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் ஒலிப்பதிவு செய்யப்படுகிறது. போட்டிகளுக்கு தலைமை தாங்குகிறார் கல்லூரி அதிபர் ஜனாப் ஹபீப் முகமது நௌஷாத் அவர்கள். நடுவராக கடமையாற்றுகிறார் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முன்னாள் ஆங்கில சேவை கட்டுப்பாட்டாளர் அல்ஹாஜ் MHM Thazim. விளம்பர ஒருங்கிணைப்பு MRM Niyas. தயாரிப்பாளர் ஜனாப் AM Mohammed Raleem. புள்ளிப்பதிவாளர் MNM Islan. நேரக்கணிப்பாளர்கள் ஆசிரியர் MJ Muzammil, ஆசிரியை A Nazeera ஆகியோர் அதிதிகளாக கலந்து சிறப்பிக்கிறார்கள். கந்தளாய் கோட்டக்கல்வி பணிப்பாளர் அஷேக் MTM Tariq அவர்கள், திருமலை வலய ஆசிரிய ஆலோசகர் ரியாஸ், இஸ்லாமிக் புக் ஹவுஸ் முகாமைத்துவ பணிப்பாளர் முகமது கியாஸ் ஆகியோர். சட்டென்ற கேள்விக்கு பட்டென்று பதிலளித்து தத்தம் அணிகளுக்கு பலம் சேர்க்க வந்திருக்கும் போட்டியாளர்களை அறிமுகம் செய்து வைக்கிறோம். எனது வலது புறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் கிண்ணியா மத்திய கல்லூரி அணியினர். எனது இடதுபுறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் மூதூர் முஸ்லிம் மகளிர் கல்லூரி அணியினர்.
விடையளிக்கும் முதல் போட்டியாளர் கன்னியா மத்திய கல்லூரி என் ஹாதிம் அகமட் அணித்தலைவர்.
சந்திரனுக்கு குருவை நட்சத்திரங்களையாவது பெறுவாய்.
இதோ உங்களுக்கான கேள்வி. ஹலீஃபா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டமை ஹிஜ்ரி எத்தனையாம் வருடத்தில் நடந்தது?
ஹிஜ்ரி 40.
ஹிஜ்ரி 40 என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கிண்ணியா மத்திய கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் முதலாம் சுற்றின் முதல் போட்டியாளர் மூதூர் முஸ்லிம் மகளிர் கல்லூரி அணித்தலைவி எஃப் ஹனா ஜைனப்.
குடிபிறந்து குற்றத்தின் நீங்கி வடுபிரியும் நாணுடையான் கட்டே தெளிவு.
இதோ உங்களுக்கான கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 12வது வயதிலே இவர் ஒரு நபி என்று ஊகித்து கூறிய பாதிரியாரின் பெயர் என்ன?
புஹைரா.
புகைரா அவர்கள் என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது மூதூர் முஸ்லிம் மகளிர் கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் கிண்ணியா மத்திய கல்லூரி எம் முஃப்தி.
மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
இதோ உங்களுக்கான கேள்வி. நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தகப்பனாரின் பெயர் என்ன?
இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கிண்ணியா மத்திய கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் மூதூர் முஸ்லிம் மகளிர் கல்லூரி எம் ஃபாத்திமா சிஹானா.
எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு.
ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக பதவியேற்றமை நிகழ்ந்த ஹிஜ்ரி ஆண்டு எது?
ஹிஜ்ரி 27.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ஹிஜ்ரி 26.
சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கிறது.
ஹிஜ்ரி 62.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. ஹிஜ்ரி 24 என்பது சரியான விடை. எவருக்கு புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் கிண்ணியா மத்திய கல்லூரி ஏ தன்சீம்.
தோல்வி என்பது பெற்றுக்கொள்ள அல்ல, கற்றுக்கொள்ள.
இமாம் புகாரி ரஹமத்துல்லா அவர்கள் பிறந்த ஊரின் பெயர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதை அணிக்கு செல்கிறது.
புகாரா.
புகாரா என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கிண்ணியா மத்திய கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் மூதூர் முஸ்லிம் மகளிர் கல்லூரி எஃப் மிஸ்னத் அனானி.
குருதி கசிந்தாலும் உறுதி கசியாது.
இதோ உங்களுக்கான கேள்வி. கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் தகப்பனாரின் பெயர் என்ன? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
குவைலீத் அவர்கள்.
குவைலித் என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது மூதூர் முஸ்லிம் மகளிர் கல்லூரி.
அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் கிண்ணியா மத்திய கல்லூரி MA Amaz Ahmed.
Success is not a destination, success is a journey.
Khalifatullah என்ற சிறப்பு பெயர் கொண்ட நபி அவர்களின் பெயர் யாது?
Ibrahim அலைஹிஸ்ஸலாம்.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
நபி மூசா அலைஹிஸ்ஸலாம்.
சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம்.
நபி தாவூத் அலைஹி வஸல்லம்.
நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது மூதூர் முஸ்லிம் மகளிர் கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் MN Jeena Mariam, Muthur முஸ்லிம் மகளிர் கல்லூரி.
உண்மை உயர்வழி.
ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் ஹலீஃபா பதவியேற்பு நிகழ்ந்த ஹிஜ்ரி ஆண்டு எது?
ஹிஜ்ரி 62.
சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ஹிஜ்ரி 35.
ஹிஜ்ரி 35 என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது மூதூர் முஸ்லிம் மகளிர் கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் கிண்ணியா மத்திய கல்லூரி முதலாம் சுற்றின் இறுதிப் போட்டியாளர் W Afham.
Education is the most powerful weapon which can change this world. Nelson Mandela.
Khalifa Umar ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டமை ஹிஜ்ரி எத்தனையாம் ஆண்டில் நிகழ்ந்தது?
ஹிஜ்ரி 23.
ஹிஜ்ரி 23 என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கிண்ணியா மத்திய கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் முதலாம் சுற்றின் இறுதிப் போட்டியாளர் ஆர் ஃபாத்திமா ஹனா, மூதூர் முஸ்லிம் மகளிர் கல்லூரி.
தோற்பதை விட முயற்சி செய்வது சிறந்தது.
இதோ உங்களுக்கான கேள்வி. அல்லாஹ்வின் பாதையில் அர்ப்பணிக்கப்பட்டவர் தபிஹுல்லா என அழைக்கப்படும் நபி அவர்களின் பெயர் என்ன?
இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது மூதூர் முஸ்லிம் மகளிர் கல்லூரி. முதலாம் சுற்றின் பெறுபவர்களை அறியத் தருவதற்கு முன்பாக அறிவு களஞ்சியம் நிகழ்ச்சி அனுசரணையாளரை நினைவூட்டுகிறோம்.
கடந்த 65 வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகுட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
சர்வதேச வாசிப்பு மாதத்தினை முன்னிட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸ் மற்றும் ரீட்மோ வெளியீட்டகம் இணைந்து கண்டி பதியுதீன் மஹமூத் மகளிர் கல்லூரி வளாகத்தில் நடாத்தும் புத்தக கண்காட்சி மற்றும் புத்தக மலிவு விற்பனை இன்று 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை பாலர் வகுப்பு முதல் உயர்தரம் வரையிலான மாணவர்களுக்கான பாடசாலை பயிற்சி புத்தகங்கள், கதை, கவிதை உள்ளிட்ட வாசிப்பு புத்தகங்கள், இஸ்லாமிய நூல்கள் உட்பட இன்னும் பல தலைப்புகளிலான புத்தகங்களை விசேட விலை கழிவில் பெற்றுக் கொள்ளலாம். காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை கண்டி பதியுதீன் மஹமூத் மகளிர் கல்லூரி வளாகத்தில்.
விறுவிறுப்பான இந்த போட்டியிலே முதலாம் சுற்றின் பெறுபேறு இதோ. 35 புள்ளிகளை பெற்றிருக்கிறது கிண்ணியா மத்திய கல்லூரி. அதே போன்று மூதூர் முஸ்லிம் மகளிர் கல்லூரியும் 35 புள்ளிகளை பெற்றுக் கொண்டு சமனான நிலையில் போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறது. இரண்டாம் சுற்றுக்குள் பிரவேசிப்பதற்கு முன்பாகவும் பார்வையாளர்களுக்கான கேள்வி இதோ வருகிறது. UNHCR என்பதனுடைய விரிவாக்கத்தை பார்வையாளர் ஒருவர் இங்கே நேரே மேடைக்கு வந்து கூற முடியும். சரியான விடை தெரிந்த பார்வையாளர் ஒருவர் இங்கே சமூகம் அளித்திருக்கின்றார். அவர் தன்னை அறிமுகப்படுத்தி சரியான விடை கூறி Readers Paradise Islamic Book House ஸ்தாபனத்தார் வழங்கும் பரிசை பெற்றுச் செல்கிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எனது பெயர் திருமதி சனுஜா முகமது சப்ரி. நான் தி மொன்னஹார் மகளிர் மகா வித்யாலயத்தில் ஆசிரியராக கடமை புரிகிறேன். சரியான விடை United Nation High Commission for Refugees.
United Nations High Commissioner for Refugees, ஐக்கிய நாடுகள் அகதிகளுக்கான உயர்ஸ்தானிகர் என்பது சரியான விடை. சரியான விடை கூறிய அந்த பார்வையாளருக்கான பரிசில்களை இப்பொழுது இஸ்லாமிக் புக் ஹவுஸ் நிறுவனத்தின் பொது முகாமையாளர் அவர்கள் வழங்கி வைக்கிறார்கள். இதோ இரண்டாம் சுற்றுக்குள் பிரவேசிக்கின்றோம். இரண்டாம் சுற்றின் விடையளிக்கும் முதல் போட்டியாளர் எஃப் ஹனா ஜைனப், மூதூர் முஸ்லிம் மகளிர் கல்லூரி. ஆசிய வலயத்தினுள் ஆசியான் அமைப்பு தோற்றம் பெற்ற ஆண்டு எது?
1988.
சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
1906.
சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு.
1954.
இரு அணிகளும் சரியான முறையில் ஆண்டை கண்டுபிடிக்கவில்லை. சரியான விடை 1967. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் முதல் போட்டியாளர் N Hadim Mohamed. World No Tobacco Day, உலக புகையிலை ஒழிப்பு தினம் எப்போது? மாதமும் திகதியும் கூறப்பட வேண்டும்.
மார்ச் 31.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ஏப்ரல் 25.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிரணியினருக்கு. இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை மே 31, மே மாதம் 31ஆம் தேதி என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எம் ஃபாத்திமா சிஹானா, மூதூர் முஸ்லிம் மகளிர் கல்லூரி. இதோ உங்களுக்கான கேள்வி. மொழிக்கு அழகையும் செழுமையையும் ஏற்படுத்தும் அருஞ்சொற்றொடர் வரிசையில் அணிவன அணிந்து என்பதற்கான சொற்றொடர் எவ்வாறு அமையும்? அவர் தனக்குரிய நேரத்தில் அந்த சொற்றொடர் முடிவை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதை அணியைச் சேர்ந்த மற்றும் ஒருவர் முயற்சிக்கலாம்.
அணிகலன் பூண்டு.
இல்லை, அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிரணிக்கு.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. அணிவன அணிந்து என்பதற்கான சொற்றொடர் புனைவன புனைந்து. அழகு, மொழிக்கு அழகையும் செழுமையையும் ஏற்படுத்தும் அருஞ்சொற்கொடர். எவருக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் கிண்ணியா மத்திய கல்லூரி எம்.எம். முஃப்தி. இதோ உங்களுக்கான கேள்வி. லுவாண்டா எந்த நாட்டின் தலைநகரமாகும்? Algeria, Angola, Albania, Armenia.
Armenia.
அதே அணியினருக்கு சந்தர்ப்பம் அளிக்கப்படுகிறது.
அல்ஜீரியா.
சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம்.
அல்கேனியா.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. லுவாண்டா நாட்டின் தலைநகரம் அங்கோலா. அங்கோலா என்பது சரியான விடை. எவருக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எஃப் மிஸ்னத் அனானி, மூதூர் முஸ்லிம் மகளிர் கல்லூரி. ரோமானியா நாட்டின் தலைநகரம் எது? ஹொண்டூராஸ், பெல்மோபென், நியாமி, புச்சரெஸ்ட்.
நியாமே.
சந்தர்ப்பம் அதே அணிக்கு செல்கிறது.
கொண்டூராஸ்.
சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம்.
புச்சரெஸ்ட்.
புச்சரெஸ்ட் என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கிண்ணியா மத்திய கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் கிண்ணியா மத்திய கல்லூரி ஏ தன்சீம். ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி வேலை திட்டம் UNDP ஆரம்பமான ஆண்டு எது?
1968.
அதே அணியினருக்கு சந்தர்ப்பம் அளிக்கப்படுகிறது.
2005.
இதோ சந்தர்ப்பம் எதிரணியினருக்கு. இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. 1965 என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் என் ஜீனா மரியம், மூதூர் முஸ்லிம் மகளிர் கல்லூரி. வேர்ல்ட் மலேரியா டே, உலக மலேரியா தினம் ஆண்டின் எந்த மாதத்தில் எத்தனையாம் திகதி இடம்பெறுகிறது?
செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி.
அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ஜூன் 6.
சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம்.
ஏப்ரல் 27.
அவரும் முற்றாக சருகிவிட்டார். சரியான விடை ஏப்ரல் 25. எந்த அணிக்கு புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் MA Amaz Ahmed, Kinniya மத்திய கல்லூரி. இதோ உங்களுக்கான கேள்வி. பிரித்தானியர் நிர்வாகத்தின் கீழ் மிஷனரிகள் பத்திரிகைகள், சஞ்சிகைகள், நூல்கள் போன்றவற்றை அச்சிட்டு வெளியிட்டனர். அந்த வகையில் பாப்டிஸ்ட் மிஷனரி உரகல என்ற வெளியீட்டினை எத்தனையாம் ஆண்டில் அச்சிட்டது?
1812.
சந்தர்ப்பம் அதே அணிக்கு செல்கிறது.
1813.
விடையளிக்கும் சந்தர்ப்பம் எதிரணியினருக்கு.
1832.
இரு அணிகளும் சந்தர்ப்பத்தை தவறவிட்டன. சரியான விடை 1842. புள்ளிகள் வழங்கப்படவில்லை. எவரும் சரியாக பதிலளிக்கவில்லை. அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் இறுதி போட்டியாளர் ஆர் ஃபாத்திமா ஹனா, மூதூர் முஸ்லிம் மகளிர் கல்லூரி. இதோ உங்களுக்கான கேள்வி. பிரித்தானியர் ஆட்சியில் சமய பூஸ்திகா சங்கம் லங்கா நிதானய என்ற வெளியீட்டினை அச்சிட்ட காலம் எத்தனையாம் ஆண்டு?
விடையளிக்கும் சந்தர்ப்பம் அந்த அணியினருக்கு. விடையளிக்கும் சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு.
1816.
இரு அணிகளும் அந்த ஆண்டை கண்டுபிடிக்க முடியவில்லை. சரியான விடை 1840 என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. எவரும் சரியாக பதிலளிக்கவில்லை. அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் இறுதி போட்டியாளர் கிண்ணியா மத்திய கல்லூரி WF ஹாம். இதோ உங்களுக்கான ஒரு அருஞ்சொற்றொடர். கண்ணுக்கு கண்ணாக என்பது போல உள்ளொன்று வைத்து என்பதற்கு முடிப்பு எவ்வாறு அமையும்?
புறமொன்று பேசி.
புறமொன்று பேசி என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கிண்ணியா மத்திய கல்லூரி. இரு சுற்றுக்களாக நடைபெற்ற முடிவுகளை அறியத் தருவதற்கு முன்பாக அனுசரணையாளர்களை நினைவூட்டுகிறோம்.
கடந்த 65 வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
தரம் 1 முதல் கல்வி பொதுத்தராதர உயர்தரம் வரைக்குமான உசாத்துணை நூல்கள்,
கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், பொதுவான தலைப்புகளிலான நூல்கள்,
மாதிரி வினாத்தாள்கள், சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான கதை புத்தகங்கள், இஸ்லாமிய அறிவு நூல்கள்,
நாவல்கள், முன்மொழிகளில் அல் குர்ஆன் விளக்க நூல்கள்.
கடந்த 65 வருட காலமாக ஒரே கூரையின் கீழ் நாடு முழுவதும் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்துள்ள வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
சர்வதேச வாசிப்பு மாதத்தினை முன்னிட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸ் மற்றும் ரீட்மோ வெளியீட்டகம் இணைந்து கண்டி பதியுதீன் மஹமூத் மகளிர் கல்லூரி வளாகத்தில் நடாத்தும் புத்தக கண்காட்சி மற்றும் புத்தக மலிவு விற்பனை இன்று 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை கண்டி பதியுதீன் மஹமூத் மகளிர் கல்லூரி வளாகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள புத்தக கண்காட்சியில் பாலர் வகுப்பு முதல் உயர்தரம் வரையிலான மாணவர்களுக்கான பாடசாலை பயிற்சி புத்தகங்கள், கதை, கவிதை உள்ளிட்ட வாசிப்பு புத்தகங்கள், இஸ்லாமிய நூல்கள் உட்பட இன்னும் பல தலைப்புகளிலான புத்தகங்களை விசேட விலை கழிவில் பெற்றுக் கொள்ளலாம்.
சர்வதேச மொழிகளில் ஒன்றான அரபு மொழியை மாணவர்கள் இலகுவாக கற்று அதன் மூலம் தேசிய பரீட்சைகளில் சிறந்த புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் துறைசார் ஆசிரியர்களினால் தொகுக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட்மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ள அரபு மொழி பாட புத்தகங்கள் மற்றும் பயிற்சி புத்தகங்களை தற்போது நாடு பூராகவும் பெற்றுக் கொள்ளலாம். அரச மற்றும் தனியார் பாடசாலைகளின் தரம் 1 முதல் 9 வரையான வகுப்புகளுக்கான அரபு மொழி புத்தகங்கள் தமிழ், ஆங்கிலம் மற்றும் சிங்களம் ஆகிய மும்மொழிகளிலும் விளக்க குறிப்புகளுடன் தயாரிக்கப்பட்டு வெளியீடு செய்யப்பட்டுள்ளதுடன் சிறுபராயம் முதலே மாணவர்கள் இலகுவாக அரபு மொழியினை கற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் பாடங்களும் பயிற்சிகளும் இப்புத்தகங்களில் வழங்கப்பட்டுள்ளன.
அத்துடன் மாணவர்கள் தேசிய பரீட்சைகளில் அதிக புள்ளிகளை பெற்றுக் கொள்வதற்கு உதவக்கூடிய வகையில் தரம் 10, 11 மாணவர்களுக்கான அரபு இலக்கிய நயம் மற்றும் உயர் தரத்துக்கான அரபு மொழி புத்தகங்கள், பாடக்குறிப்புகளையும் பயிற்சிகளையும் உள்ளடக்கியதாக ரீட் மோ வெளியீட்டகம் வெளியீடு செய்துள்ளது. இப்புத்தகங்களை ஆன்லைன் மூலம் பார்வையிடுவதற்கும் ஆர்டர் செய்வதற்கும் இணையதள முகவரி www.ibh.lk அல்லது வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்ய 0757 400 800.
ரீடர்ஸ் பாரடைஸ், வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் கொண்டு வரும் புலமை பரிசில் பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கான செய்தி. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை எழுதும் மாணவர்கள் பரீட்சையில் அதிக புள்ளிகள் பெறும் வகையில் தனித்தனி அலகுகளாக தொகுக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டுள்ள மாதிரி வினாத்தாள்கள் மற்றும் விடைகள் அடங்கிய வினாவிடை தொகுதியினை இஸ்லாமிக் புக் ஹவுஸின் ரீட் மோ வெளியீட்டகம் வெளியீட்டு செய்துள்ளது. விறுவிறுப்பான முறையில் பதிலளிக்கப்பட்ட இந்த சுறுசுறுப்பான போட்டியின் பெறுபேறு இதோ. மூதூர் முஸ்லிம் மகளிர் கல்லூரி 35 புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. இவர்களோடு போட்டியிட்ட கிண்ணியா மத்திய கல்லூரி 50 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது. 15 மேலதிக புள்ளிகளால் கிண்ணியா மத்திய கல்லூரி வெற்றியீட்டிக் கொள்கிறது. திருகோணமலை மாவட்டத்தில் மூன்றாம் இடத்தை பிடித்துள்ள மூதூர் முஸ்லிம் மகளிர் கல்லூரி அணியினருக்கான சான்றிதழ்களை வழங்கி கௌரவிப்பதற்காக திருகோணமலை வலய ஆசிரிய ஆலோசகர் MK Riyaz அவர்களை அழைக்கின்றோம். திருகோணமலை மாவட்டத்தில் மூன்றாம் இடத்தை தட்டிச் செல்கின்ற மூதூர் முஸ்லிம் மகளிர் அணிக்கான பரிசில்களை வழங்கி கௌரவிக்கிறார் இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தின் பொது முகாமையாளர் முகமது கியாஸ் அவர்கள்.
அறிவுக் களஞ்சியம் நிகழ்ச்சி கேட்டீர்கள். நடத்தியவர் இஸ்மாயில் பி மாரி. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Rali.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவை.